السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. صدق الله العلي العظيم. اغتنم خمسا قبل خمس، شبابك قبل هرمك، وصحتك قبل سقمك، وغناك قبل فقرك، وفراغك قبل شغلك، وحياتك قبل موتك. அன்பார்ந்த அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தூணில்லா வானை படைத்த தூய வல்லவனான் அந்த அல்லாஹ் தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாகவும், உயிரிலும் உயிரான எம் உயிரிலும் மேலான எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி ஒழுகி நடந்த உத்தம சத்திய சீடர்களாகிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், இங்கு அனைவருக்கும் ஐம்பெருமாதாக்கள், இங்கு குழுமியிருக்கும் நம்ம அனைவர் மீதும் அல்லாஹு தஆலாவின் வற்றாத கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் கண்ணியத்திற்கு மிகுந்த உஸ்தாத்மார்களே மற்றும் பாசத்திற்கு மிகுந்த சகோதர பெருமக்களே, அல்லாஹு தஆலா இந்த இளமை பருவத்தை பற்றி குர்ஆனிலே மிக அழகான முறையிலே குறிக்காட்டி இருக்கின்றான். சும்ம ஜஅல மின் பஅதி குவ்வத்தின் லஅஃபா வ ஷைபா. அப்படி என்றால் என்ன? அப்படி என்றால் என்ன? பலவீனங்கள், இரண்டு பலவீனங்களுக்கு நடுவிலே ஒரு பலமான ஒரு பருவத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த இளமை பருவம் தான். அந்த இளமை பருவத்தை நாம் எவ்வாறாக கழிக்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா குறிகாட்டுகிறான், இந்த இளமை பருவத்தை கொண்டுதான் நான் அனைவர்களையும் சுவனத்தின் பக்கம் செல்ல வைப்பேன் என்று கூறியிருக்கின்றான். நாம் இந்த இளமை பருவத்தை எவ்வாறாக கழிக்கின்றோம்? ஏனென்று அல்லாஹ் தஆலா இந்த இளமை பருவத்தை தான் சரியான முறையிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி காட்டுகின்றான். ஏனென்று சொன்னால் குழந்தை பருவத்திலே நம்மிடத்திலே சரியான இல்மாற்றல் இருக்காது. அதே போன்று வயதிகமாகிவிட்டால் சரியான முறையிலே செய்வதற்காக வேண்டிய சக்தி இருக்காது. அதன் காரணமாக இந்த இளமை பருவத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அக்காலகட்டத்தினுடைய சஹாபாக்கள் எல்லாம் எவ்வாறாக இந்த இளமை பருவத்தை பயன்படுத்தினார்கள் தெரியுமா?
இளமை பருவத்தை கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ரோல் மாடலாக, அவர்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறையை அப்படியே பின்பற்றி நடந்தார்கள் அக்காலகட்டத்தினுடைய சஹாபாக்கள். நாம் எப்படி இருக்கின்றோம்? இக்காலகட்டத்தினுடைய இளைஞர்களாக இருக்கின்றோம். நாம் எப்படி இருக்கின்றோம்? நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், எப்படி இருக்கின்றோம்? சரியான முறையிலே நம்முடைய இளமை பருவத்தை பயன்படுத்திக் கொள்கின்றோமா? இப்ப இந்த இளமை பருவத்தை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் வயோதிகத்திலே நாம் எந்த ஒரு செயல்களையும் நன்மையான காரியங்களையும் நல்ல அமல்களும் செய்ய முடியாது. இந்த இளமை பருவத்திலே தான் நம்முடைய அமல்களையும் நல்ல காரியங்களும் சரியான முறையிலே செய்ய முடியும். அக்காலகட்டத்தினுடைய சஹாபாக்கள் எல்லாம் அது சரியான முறையிலே கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறையை அப்படியே பின்பற்றி நடந்தார்கள். ஆனால் இக்காலகட்டத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் எந்த வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா? என்ன வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா? மதுபானங்களிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். காதலின் மோகத்தால் பெண்களின் பின்னாடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமா, பெரியவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் அவர்களை ஏசிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அக்காலத்திலே முஸ்லிம்களினுடைய அடையாளம் என்னவென்று தெரியுமா? அக்காலகட்டத்திலே முஸ்லிம்களுடைய அடையாளம் என்னவென்றால் அவர்கள் எந்த பாவமும் செய்ய மாட்டார்கள். சிறிய பாவமாக இருக்கட்டும், பெரிய பாவமாக இருக்கட்டும், எந்த பாவமும் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு முஸ்லிம் என்று குறிப்பிடுவார்கள். முஸ்லிமுக்கு ஒரு அடையாளம் இதுதான் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இக்காலகட்டத்திலே அந்த அடையாளங்கள் எல்லாம் போகி இப்பொழுது இஸ்லாமியர்கள் மிக தவறான ஹராமான செயல்பாட்டிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று இக்காலகட்டம் இதனுடைய சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. அதற்கு தகுந்தவாறு நாமும் அமைந்திருக்கின்றோம். ஆனால் அக்காலகட்டத்திலே சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை மற்றவர்களுக்கு பரப்பினார்கள். ஆனால் இக்காலகட்டத்தினுடைய இளைஞர்கள் நாம் எப்படி இருக்கின்றோம்? பரப்புகின்றோமா? ஹராமான செயல்களில் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரோமானியர்களை எதிர்த்து வெறும் 3000 முஸ்லிம்களை மட்டும் வைத்து போருக்கு செல்கிறார்கள். எதிரிப்படை எத்தனை பேர் தெரியுமா? 1 லட்சம் நபர்கள். 1 லட்சம் நபர்கள் ரோமானியர்கள் எதிர்த்து, நம் முஸ்லிம்களை எதிர்த்து போர் தொடுக்கிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே இந்த போர் நடக்கின்றது. எல்லாரும் நினைத்தார்கள் 3 நாட்கள் 4 நாட்கள் இந்த போர் தொடங்கும் என்று நினைத்தார்கள். அப்படி இல்லை. அன்று மாலை அளவிலே அந்த போர் முடிந்துவிட்டது. அவர்களை விரட்டோடு அடித்தார்கள் நம்முடைய 3000 வெறும் முஸ்லிமுடைய சமுதாய மக்கள். அப்பொழுது அவருடைய வாலிபத்தை எப்படி பயன்படுத்தினார்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் விரண்டு ஓடினார்கள் அல்லவா? ஓடி அவருடைய அரசனிடத்திலே சென்றார்கள். அவர் அரசன் கேட்டான் அந்த தளபதியை பார்த்து, நான் உனக்கு 1 லட்சம் நபர்களை அனுப்பினேனே, நான் உனக்கு 1 லட்சம் நபர்களை அனுப்பினேனே, நீ இந்த போரிலே வென்றுவிட்டு வரவில்லையா என்று கேட்டான். அவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அந்த தளபதி எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஆனால் திருப்பி இன்னொரு கேள்வி எழுப்பினான், நம்மிடத்திலே இல்லாத ஆயுதங்கள் அவர்களிடத்திலே இருந்தது என்று கேட்டார். அதற்கும் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அப்பொழுது அந்த அரசனுக்கு விசிறி கொண்டு இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தாடி வச்சிருக்க ஒரு கிழவன் சொன்னான், உன் கௌமுன் லா யஷ்ரபூன ஹம்ரன், அவர்கள் மதுபானத்தை வாயில் கூட வைக்க மாட்டார்கள். வலா யஸ்தஹில்லூனஹா, அவர்கள் ஹலாலாக்கி தேட மாட்டார்கள். உன் கௌமுன், அந்த கூட்டத்தார்கள், லா யஸ்னூன, அவர்கள் ஜினாவின் பக்கம் செல்ல மாட்டார்கள். வலா யஸ்தஹில்லூன, அவர்கள் இன்னும் அதையும் ஹலாலாக்கி தேட மாட்டார்கள். அப்படி சொன்னவுடன் அந்த அரசன் மிகவும் மிகவும் ஆச்சரியத்துக்குள்ளாகிட்டான். எப்படி இருந்திருக்கின்றார்கள் அவர் சகாபாக்கள் எல்லாம், எப்படி அவர்களுடைய வாழ்ந்த காலத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள், கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமா, நம் இமாம்களும் கல்வியிலே எவ்வளவு தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக புகாரி ஷரீஃப் இருக்கின்றது. ஒரு சிறந்த கிதாபாக ஹதீஸினுடைய 7563 ஹதீஸை புகாரி இமாம் அந்த புகாரி கிதாபிலே பதிவிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த ஹதீஸை இலகுவாக எடுத்துவிட்டார்களா? இல்லை, இல்லை. அவர்கள் அந்த ஹதீஸை எடுப்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் அவர்கள் மிகவும் இன்னலுக்கு உள்ளானவர்களாக இருந்தார்கள். ஒரு ஹதீஸை ஒரு மனிதரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சஹாபியிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் பல மைல்கள் அவர்களுடைய குதிரையிலே செல்வார்கள். குதிரையிலே சென்று அவர்களுடைய ஹதீஸை பெற்று வருவார்கள். எப்படிப்பட்ட ஹதீஸ்? அந்த ஹதீஸை பல ஆராய்ச்சி செய்வார்கள். ஆராய்ச்சி செய்து அந்த ஹதீஸ் சரியான முறையில் இருந்தால் மட்டுமே அவர்கள் அந்த ஹதீஸை எடுத்துவிட்டு வருவார்கள், தவிர மற்ற சரியான முறையில் இல்லை என்று சொன்னால் வரமாட்டார்கள். அவர்கள் புகாரி இமாம் ஒரு ஹதீஸை எழுதுவதற்கு முன்னால் 2 ரக்காயத்துகள் தொழுவார்கள். 2 ரக்காயத்துகள் தொழுது அந்த ஹதீஸை எழுதுவார்கள். அப்படி எழுதிதான் குர்ஆனிற்கு பிறகாக ஒரு சிறப்பான கிதாபாக புகாரி இமாம் எழுதிய அந்த ஹதீஸ் எவ்வளவு ஹதீஸ், 7563 ஹதீஸ்களை அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார்கள், கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய சஹாபாக்கள் எல்லாம் அக்காலத்திலே இளமை பருவத்தை அவ்வாறாக கழித்தார்கள். நாம் எவ்வாறாக கழிக்கின்றோம்? நாம் பாடசாலையிலே இருக்கின்றோம். நாம் எவ்வாறாக அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்? அவர்கள் இருந்த அந்த அளவு கருவளவாவது நாம் இருக்கின்றோமா? சற்றும் பார்த்தால் கிடையாது. நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராலும் இக்காலகட்டத்தினுடைய இளைஞர்கள் யாரும் அப்படி கிடையாது.
கண்மணியார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமினை பார்த்து சொன்னார்கள், ஒரு முஃமின் சின்ன செடியை போல. ஏனென்று சொன்னால் ஒரு சின்ன செடியின் பக்கம் காற்று அசைந்தால் அது அந்த திசையில் அசையும், இந்த திசையிலிருந்து காற்று இந்த திசையில் அசைந்தால் இந்த திசையில் அசையும். அது போன்றுதான் ஒரு முஃமின் ஒரு சின்ன செடியை போல என்று கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு காஃபிர் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தேவதார் மரம் போன்று ஒரு பலமான காற்று அவன் பக்கம் அந்த மரத்தின் பக்கம் அடித்து விட்டது என்று சொன்னால் அது பறந்து போய்விடும், வேறொரு புடுங்கி எறியப்படும். ஆனால் ஒரு முக்மின் அப்படி கிடையாது. ஒரு முக்மின் சின்ன செடியை போன்று உள்ளவன் என்று கண்மணியார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இக்காலகட்டத்தினுடைய இஸ்லாமிய இளைஞர்களாக நாம் இருக்கின்றோம். நாம் அக்காலகட்டத்திலேயே சஹாபாக்கள் எல்லாம் இளமை பருவத்தை எப்படியெல்லாம் பின்பற்றினார்களோ அதை போன்று ஒரு சிறிதளவாவது நாமும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் இனி வரக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக என்று என் வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்த்துவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.